அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஈர்த்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உயிர்நிலையாகிய ஆ என்பதும் இறைநிலையாகிய உ என்பதும் அழியா அழிவே இல்லாத சி என்பதும் காற்றை பிடிக்கும் துறையாகிய வா என்பதும் எல்லாம் ஒன்றாகிய வாய்மை மிக்க மந்திரமே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்ற அகவல் வரி 1315, 1316 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இங்கே மந்திரம் வாய்மை மந்திரம் என கூறப்படுகின்றது. மறைமொழி வாசகம்தான் மந்திரச் சொல்லாக வெளியாகுகின்றது. இப்படி வாய்மை மந்திரம் வெளியாகின்ற போது அகத்தே உள்ள ஒளிர்நிலை உண்மை மந்திரமாகவும் புற சூழ்ந்த உடல் மெய் மந்திர வடிவாக விளங்கும். இது சுத்த சன்மார்க்க அனுபவம். அகரமும் உகரமும் புற வானிலையில் இயற்கையில் விளங்குவன. இதே புற உண்மை நம் புற ஜீவ தேகத்திலும் விளங்குகின்றதா. இதில் உகரம் எட்டாய் எஞ்சான் உடலாய் இருப்பதையும் அகரம் இரண்டாய் அனைத்திய நித்திய உயிர் ஆற்றலாய் உள்ளனவையும் அறிகின்றோம். ஓம் என்பதில் அகரமும் உகரமும் மகா மெய்யும் உள்ளன. இந்த மகார மெய்யே இந்த உயிர் உடம்புக்குள்ளே கடவுள் ஆன்மா அணுவை சுட்டுவதா.
மனிதனுடைய புற உயிர் உடம்பு அக ஆன்மா விரிநிலை தோற்றமா. ஆகையால் காயம் என்பது ஆகாயம் என்ற அறிய வேண்டும். ஆன்ம வடிவ ஓங்காரமாய் உள்ளது அழியாத மனித சொரூபமாம். இந்த ஆன்ம ஆகாய வடிவம் இயற்கையிலே அழியாது இருந்து வந்த போதிலும் மகா மெய் உணர்வால் அவ்வுள் நிலையை சிதா ஆகாசமாய் கண்டு நின்று வகாரமாகிய அருட்பணி புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். இங்கே ஏற்படுகின்ற இன்பமே சிவ அனுபவமாக கண்டிருந்தனர் முன்னோர். அந்த சிவ அனுபவம் ஒருவனுக்கு உள் நின்ற நிலையில் வெளிப்பட்டு விளங்குனது என்பது உண்மைதான். ஆனால் அவ்வனுபவத்தின் ஆழ்ந்து முழுகினான், அனுபவம் கெட்டு வாழ்வுற்று போனான். சிவ அனுபவம் மனிதனை தன்னில் ஐக்கியப்படுத்தி மறந்திடச் செய்துவிட்டது. அந்த சிவமே என்று அருட்பெரும் ஜோதியாக அருளின் துணையால் சிவமயமாய் நாம் இருப்பதை உணர்ந்து அந்த நிலை நின்று அருளால் வாழும்போது தான் மறந்திடாது, தான் ஜீவ ஜோதியாய் கரைந்து மறைந்து போகாது, தன்னில் அச்சிவமே பூரணமாய் கலந்து கொண்டு வாழ்வை அழியாத சிவானந்த பேரின்பமாக என்றும் விளங்கச் செய்து விடுகின்றதாம். இதைத்தான் அருட்பெரும் ஜோதி என்னும் வாய்மை மந்திரத்தில் சித்திக்க பெற்றுள்ளன நித்யானந்த நிலையாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. ஏக இறைவனை நாம் எண்ணுகின்ற நிலையிலே நம்முடைய மனம் எப்படி அகரமாக உகரமாக அழியா சிகரமாக வகரமாகிய ஆகிய வாய்மை மந்திரமே என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை தாங்கி நிற்குது. அதைத்தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் நித்தியானந்த நிலையிலே இருக்கிறது. ஏக இறைவன் எங்கு மர நிறைந்திருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்குள்ளாகவே இருக்கிறார். அந்த நித்திய ஆனந்தத்தை நாம் ஒவ்வொருவரும் பெறுவதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அந்த நிலையிலே அடைந்து நாம் வாழ்க்கையை செலுத்தி பழகி கொள்ள வேண்டும். இன்றைக்கு புல இன்பத்திலே மனம் தயைத்து அதிலே முழுக தயாராகி கொண்டிருக்கிறது. ஏக இறைவன் நமக்குள்ளாகவே உள்ளுணர்வாக இருந்து கொண்டு அந்த இறைவனை, இறை சக்தியை நமக்குள்ளாகவே கூட்டிச் சொல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மூச்சை கவனி பேச்சை குறை என்கிற அந்த மூச்சை கதாகதம் செய்து ஏக இறைவனாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற செய்தியைத்தான் இந்த அகவல் வரி நமக்கு சொல்லுகிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளிய வள்ளல் பெருமானை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.